Sivagangai மாவட்டத்தில் எல்லா இடங்களிலும் மூன்றாவது இடத்தை டிவிகே பிடித்தாலுமே கூட வெற்றி என்பது ஒரு இடத்திற்கு வரும் என மக்கள் அலை அதிகமாக இருக்கிறது. இதெல்லாம் இந்த மாவட்டத்தில் அதிமுகவும் திமுகவும் தங்கள் நிலைப்பாடுகளை சரிபார்த்து கொள்ள வேண்டிய தருணத்தில் இப்பொழுது இருக்கிறார்கள் என்பதை உணர்த்துகிறது. இன்று சிவகங்கை மாவட்டத்தில் இருந்து பார்க்க இருக்கிறோம்.
ஒரே நொடியில் உங்கள் செய்தி உங்கள் ஊரின் வைரல் செய்தியாகணுமா? தமிழகத்தின் ட்ரெண்டிங் ஆகணுமா? பிரபல நிறுவனங்கள், அரசியல் ஆளுமைகள், மருத்துவர்களின் நன்மதிப்பை பெற்று சமூக வலைதளங்களில் முன்னூறு கோடி பார்வையாளர்களை கடந்த தமிழின் முதல் செய்தி சந்தையான king twenty four into seven குறைந்த செலவில் அதிகப்படியான சேவை வழங்குகிறது.
G Rajam Chetty Jewellers, Kanchipuram.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
நமது கிங் த்ரீ சிக்ஸ்டியில் தமிழகம் தழுவிய அளவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் யார் ஆட்சியை பிடிக்கப் போகிறார்கள் என்பது குறித்து மக்கள் கருத்துக்களை மாவட்ட வாரியாக, தொகுதி வாரியாக பார்த்து வருகிறோம். அந்த வகையில் இன்று சிவகங்கை மாவட்டத்தில் இருந்து பார்க்க இருக்கிறோம். சிவகங்கை மாவட்டத்தில் சிவகங்கை, karaikudi, tiruppathur, Manamadurai ஆகிய நான்கு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. karaikudi தொகுதியில் டிவிகேவுக்கு முப்பது சதவீத ஆதரவும், திமுக கூட்டணிக்கு இருபத்தி எட்டு சதவீத ஆதரவும், அதிமுக கூட்டணிக்கும் இருபத்தி ஐந்து சதவீத ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு பதினைந்து சதவீத ஆதரவும் கிடைக்கின்றது. சிவகங்கை தொகுதியில் அதிமுக கூட்டணிக்கு முப்பது சதவீத ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு இருபத்தி எட்டு சதவீத ஆதரவும், திமுக கூட்டணிக்கு இருபத்தி ஏழு சதவீத ஆதரவும், டிவிகேவுக்கு பன்னிரண்டு சதவீத ஆதரவும் கிடைத்துள்ளது. tiruppathur தொகுதியில் திமுக கூட்டணிக்கு முப்பத்தி நான்கு சதவீத ஆதரவும், அதிமுக கூட்டணிக்கு முப்பது சதவீத ஆதரவும், டிவிகேவுக்கு பதினெட்டு சதவீத ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு பதினான்கு சதவீத ஆதரவும் கிடைத்துள்ளது. Manamadurai தொகுதியில் அதிமுக கூட்டணிக்கு முப்பத்தி ஐந்து சதவீத ஆதரவும், திமுக கூட்டணிக்கு முப்பத்தி ரெண்டு சதவீத ஆதரவும், டிவிகேவுக்கு பதினேழு சதவீத ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு பதினைந்து சதவீத ஆதரவும் கிடைத்துள்ளது. சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள நான்கு சட்டமன்ற தொகுதிகளில் இரண்டு தொகுதிகளை திமுக கூட்டணி கைப்பற்றும் என்றும், ஒரு தொகுதியை அதிமுக கூட்டணியும் மற்றொரு தொகுதியை டிவிகே கைப்பற்றும் எனவும் மக்கள் கருத்து கணிப்பில் தெரிய வந்துள்ளது. குறிப்பாக இங்கு எல்லா இடங்களிலும் மூன்றாவது இடத்தை டிவிகே பிடித்தாலுமே கூட வெற்றி என்பது ஒரு இடத்திற்கு வரும் என மக்கள் அலை அதிகமாக இருக்கிறது. இதெல்லாம் இந்த மாவட்டத்தில் அதிமுகவும் திமுகவும் தங்கள் நிலைப்பாடுகளை சரிபார்த்து கொள்ள வேண்டிய தருணத்தில் இப்பொழுது இருக்கிறார்கள் என்பதை உணர்த்துகிறது. இன்னும் தேர்தல் வருவதற்கு ஆறு மாத காலங்கள் இருக்கிறது. அதற்குள் திமுகவும் அதிமுகவும் தங்கள் நிலைப்பாடுகளை மாற்றிக் கொண்டால் புதியவர்களிடமிருந்து காப்பாற்றிக் கொள்ளலாம். இல்லை என்றால் மக்கள் சக்தி என்பது மாற்று திசையில் சென்று கொண்டிருக்கிறது என்பதுதான் இன்று மக்கள் கருத்து கணிப்பிலிருந்து நமக்கு அறிய வருகிறது. பார்க்கலாம், நாளை இன்னொரு மாவட்டத்திலிருந்து சந்திப்போம். பாருங்கள்.
ஒரே நொடியில் உங்கள் செய்தி உங்கள் ஊரின் வைரல் செய்தியாகணுமா? தமிழகத்தின் ட்ரெண்டிங் ஆகணுமா? பிரபல நிறுவனங்கள், அரசியல் ஆளுமைகள், மருத்துவர்களின் நன்மதிப்பை பெற்று சமூக வலைதளங்களில் முன்னூறு கோடி பார்வையாளர்களை கடந்த தமிழின் முதல் செய்தி சந்தையான king twenty four into seven குறைந்த செலவில் அதிகப்படியான சேவை வழங்குகிறது.
G Rajam Chetty Jewellers, Kanchipuram.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.